குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். guru peyarchi திருக்கணிதப்படி மே பதினான்காம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி guru peyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷப ராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்குது. துலாம் தனுசு கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சிகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு வந்து அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த மீன ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்க போகுது? எதிர்கால சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் கொண்டவர்கள் தான் இந்த மீன ராசிக்காரர்கள். இதுவரைக்கும் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்துட்டு வந்த குரு பகவான் நாலாம் இடத்துக்கு வர போறார். அப்ப பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான விஷயத்திலையும் கவனத்தோடு இருக்கணும் மீன ராசிக்காரர்கள். மூன்றில் இருந்த குரு நாலுக்கு மாறுவதால தேவையற்ற இடமாற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இல்லாத இடமாற்றம் அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவழிப்பதை தவிர்த்துக்குங்க இந்த guru peyarchi காலகட்டத்தில். அப்படி செய்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விருப்பமில்லாத இடமாற்றம் அப்படிங்கிறது வருவதை தடுத்துக்கலாம். குடும்பத்தோடு பிரிந்து செல்லக்கூடிய சூழல் அப்படிங்கிறது நாலாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானால கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கு.
சுகஸ்தானத்துக்கு குரு வர்றதால உங்களுக்கு சுகங்களை கொடுக்க போறாரு குரு பகவான். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பிச்சு ரெண்டரை வருடம் முடிஞ்சிருச்சு. நிறைய பேருக்கு வந்து அதிக பணம் அப்படிங்கிறது செலவாயிருக்கும். நண்பர்களுக்கு பணம் கொடுத்து ஏமாந்திருப்பாங்க. கூட இருந்தவங்களே உங்களுக்கு வந்து குழி பறிச்சிருப்பாங்க. இது போல நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திச்சிருப்பீங்க மீனராசிக்காரர்கள். நான் அனுபவிக்கிறதுக்கு இனிமேல் ஏதாவது இருக்கா, அவ்வளவு கஷ்டங்களையும் நான் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன் கடந்த ரெண்டரை வருடமா அப்படின்னு சொல்றது தான் மீனராசிக்காரர்கள். கடந்த ஒன்றரை வருடங்களா உங்க ராசியிலேயே ராகு இருக்கிறார். அப்போ ஒரு பெரிய போராட்டத்தை கொடுத்திருப்பார். நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. நிம்மதியா தூங்கி எழுந்திருச்சு பல நாள் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும் மீனராசிக்காரர்கள்லாம். பல பேருக்கெல்லாம் தற்கொலை எண்ணம் அப்படிங்கிறது கூட தோன்றிருக்கும். பல பேருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பல பேருக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இழந்திருப்பாங்க மீனராசிக்காரர்கள். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு விடியல் அப்படிங்கிறது கிடைச்சிராதா அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். மூணுல இருந்த குரு நாலுக்கு வரப்போறாரு. குரு பகவானால உங்களுக்கு நிம்மதி இழந்த மீனராசிக்காரர்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. மன வலிகள், மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது நீங்கும். எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி கிடைக்க போகுது. குரு பெயர்ச்சியான பிறகு உங்க ராசியை விட்டு ராகு போறாரு. ஏழுல இருந்த கேது ஆறுக்கு போறாரு. ராகு கேதுவால குடும்பத்துல நிம்மதி அப்படிங்கிறது இருந்திருக்காது கடந்த ஒன்றரை வருடங்களா. கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் சொல்லவே வேண்டாம். கணவன் ஒரு பக்கம் போனா மனைவி ஒரு பக்கம் போவாங்க. வீட்டு வாசலுக்கு வெளியே தான் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். வீட்டுக்குள்ள போனா நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி தான் கணவன் மனைவி இருப்பாங்க. ஏன்னா ராகு வந்து உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறாருங்கிற போது பல்வேறு விதமான பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ள கொடுப்பாரு. அந்த ராகு உங்களை விட்டு விலகுறாரு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யம் பிறக்க போகுது, ஒற்றுமை பிறக்க போகுது. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர போறீங்க. குடும்பத்துக்குள்ள நிம்மதி இருக்க போகுது, சந்தோஷம் இருக்க போகுது. இல்லறம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்க போகுது இனிமேல் மீனராசிக்காரர்களுக்கு. அப்படி இருந்த சூழ்நிலையில குரு பகவான் வந்து நாலாம் இடத்துக்கு போறாரு. இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் உற்பத்தியை அதிகப்படுத்துவீங்க. ஆரோக்கியத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். விரயஸ்தானத்துல குருவோட பார்வை இருக்குது. அப்ப நோய்களால இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மறுமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்பாராத வளர்ச்சி அப்படிங்கிறத கொடுப்பாரு. மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். இதுவரைக்கும் படிப்புல நாட்டம் இல்லாத குழந்தைகள்லாம் இனிமேல் படிப்புல நாட்டத்தை ஈடுபடுத்துவீங்க. தொழிலில் வளர்ச்சி இருக்கும். எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ஆயுள் ஸ்தானத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது இருக்குது. யாருக்கெல்லாம் மரண பயம் இருந்துச்சோ அது வந்து நீங்க போகுது. மனப்பதட்டம் யாருக்கெல்லாம் இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் மருத்துவ செலவு அதிகரிச்சிருக்கும். அந்த மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறைய போகுது. கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஐந்தாம் பார்வையை எட்டாம் இடத்தை பார்க்கறாரு. ஆயுள் ஸ்தானம். தேவையற்ற பகை, தேவையற்ற தடைகள் இது எல்லாமே நீங்கும். கஷ்டங்களை போக்கக்கூடிய இடத்துல குரு வர்றாரு. அப்ப கஷ்டங்கள் அப்படிங்கிறது நீங்க போகுது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்குது. பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். அப்ப வேலைக்கே போகாம இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள், வேலை தேடிக்கிட்டு இருக்கிற மீனராசிக்காரர்கள், வேலையில இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் உயர்வை கொடுப்பார். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையும், வேலைக்கே போகாமல் இருந்தவர்களுக்கு அதற்குண்டான வேலையும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமான கவனத்தை அதில் செலுத்த தூண்டுவார். வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒன்பதாம் இடத்து பார்வை பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்குது. அப்போ வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வேலையில் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதற்குண்டான வெகுமதி அப்படிங்கிறது கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். பத்தாம் இடத்துல குரு பார்க்குறார். பட்டம், பதவி, பெயர், புகழ் இதெல்லாமே கண்டிப்பாக உண்டு மீனராசிக்கு. மே மாதத்துக்கு பிறகு நடக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இழந்த பதவிகள், இழந்த பொறுப்புகள் கிடைக்கும். பெரிய உச்சத்தில் போய் அமரக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதால விரயங்களை குறைப்பார். தேவையற்ற செலவு குறையும். மிகப்பெரிய சந்தோஷத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்த போறாரு. ஜென்ம சனி வர்றதால மார்பு, நெஞ்சு தொடர்பான பிரச்சனைகளில் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள் அனைவருமே. மீனராசிக்காரர்கள் குறிப்பாக நல்லா தூங்கணும். தூக்கத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க. நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவதை வழக்கமாக்கிக்குங்க. யாரிடமும் கடன் வாங்குவதை தவிர்த்துக்குங்க. ஏழரை சனி முடிகிற வரைக்கும் உங்க கையில என்ன இருக்கோ அதை வைத்து மட்டும் செலவு பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும். யாருக்காகவும் பணம் ஷூரிட்டி கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதெல்லாத்தையும் தவிர்த்துக்குங்க. ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிறதால சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கொண்டக்கடலை தானமாக கொடுங்க. வியாழக்கிழமையில மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கம், பிரச்சனைகள் இது எல்லாமே குறையும் மீனராசிக்காரர்களுக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறார் குரு பகவான். அவர் வக்கரம் பெற்று வரும்பொழுது உங்களுக்கு வந்து நல்லது தான். ஆரோக்கிய தொல்லை நீங்கும், மருத்துவ செலவு குறையும். எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு வெற்றி பெறுவீங்க. சுயத்தொழில் புரிவோர்களுக்கும் கூட்டுத்தொழிலிருந்து விலகி தனித்து இயங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைச்சி அதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது வரும். குரு வக்கர காலகட்டம் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது.